சுத்துறா மேல சுத்துறா மேல சுத்துறா மேல சுத்துறா மேல. இப்போ மயூரனை காணல இவ்வளோ நேரம். நான் ஒரு மாதிரி இருந்து இரவல் சப்பாத்தை வாங்கி வலிக்கிட்டு நின்றுட்டேன். வருவான்டான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். உடுப்பு கிடைக்கலையோ? சி அவன் செட் பண்ணி வச்சிருப்பான். எப்படியும் போட்டு கொண்டு வருவான். இன்றைக்கு ஒரு கலெக்ஷனோட பார்க்க தான் இருக்கு. நேரமாகுது. அட போகிற லெவல இன்றைக்கு தூக்குறோம் தட்டுறோம் தூக்குறோம். அந்த முடக்கு வீடு அதான் சொல்லணும். முடக்கு வீடு தெரியுமே, படமெல்லாம் எடுப்பார் டிரெக்டர். அவற்றை வீட்டாண்டே போகிறோம். அவன் நல்லா நல்லா இல்லாம கேக்கு வடையெல்லாம் தந்தனங்களை கவனிப்பார். போவோம் பா. என்ன அண்ணே அண்ணே
ஆறு ஆறு என்ன
அண்ணே நத்தார் தின வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
என்ன மாதிரி நாளைய கொண்டாட்டங்கள் எப்படி பாட்டி எல்லாம் போக போகுது?
எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆ
பாப்பா கொஞ்சம் சில்மிஷம்.
பாப்பா அப்படித்தான். சரி, நாங்கள் இப்போ வந்ததுக்கான நோக்கத்தை செய்வோம். சரியோ, பாட்டை பாடுவோமே போடுவோமே.
ஆறுடா நீங்க ரெண்டு பேர் வந்து நிக்கிறீங்க. தாத்தாவும் நீங்க தானே வந்துக்கிறேன். டீம் இல்லையா?
பாப் பாப்பா நிற்குது, நான் வந்திருக்கேன் கூட.
பாப்பா சரி, கொஞ்சம் பேர் வந்தா தானே அது ஒரு பொலிவா இருக்கும்.
ஆ உங்களை ஆக்கள் வேண்டா கூப்பிடுங்க, பக்கத்தில் இருக்கிற ஆக்களை கூப்பிடுங்க, ஆடுவோம். சின்ன படியில கூப்பிடுங்க.
எனக்கு எனக்கு ஆக்களை கூப்பிட்டு ஆட, சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு ஆடனா தெரியும்.
என்னென்ன என்னென்ன நாங்கள் ஆடினா சரிதானே? என்ன நத்தா இருக்கு, பாப்பா வந்தா சரிதானே? சரி, பாட்டை போட்டு ஆடுவோமே.
குறும் குறும்புக்காரர் தாத்தா போலடாக்கா.
குறும்புக்கார தாத்தா ஆட்டத்தை பார்க்க போறீங்களே.
சரி பாப்போம்.
தாத்தா வராரு, கதற விட போறாரு, சிதற விட போறாரு, தெருக்க விட போறாரு, தாத்தா வராரு.
இங்க வா.
என்னென்ன என்னென்ன ஆமா சொல்லுங்க, என்ன என்னென்ன ஓ ஓ
என்ன என்ன இது இந்தியன் படத்துல வந்த பாட்டு. கிறிஸ்துமஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு தெரியுமா அது?
என்னென்ன தாத்தாக்கு தாத்தா இந்த பாட்டில் வர்றது. ஓ இப்போ உங்களுக்கு பாட்டு தானே பிரச்சனை.
ஓ வேற ஏதாவது பாட்டு பாடு. ஓ
இந்த பாட்டை கேளுங்க. பாப்பா பாடும் பாட்டு கேட்டே தலையை ஆட்டு.
இவர் பெரிய விஜய் இந்தியால வா.
என்னென்ன என்னென்ன நீங்கள்
ம் என்ன என்ன மாறி மாறி சினிமா பாட்டுகளாவே பாடுறீங்க? ஒரு ஒரு கிறிஸ்டியன்ஸுக்குரிய மரியாதைக்குரிய பாட்டு ஒன்று பாடுங்கடா.
அந்த பாட்டு நான் பிள்ளைன்றீங்க, இதை பிள்ளைன்றீங்க, என்ன பாட்டு நீங்களே சொல்லுங்க அப்போ பாப்பா.
ஆக்களை பார்த்தாலே ஒரு மார்க்கமாக தான் இருக்கு.
ஆ
எதனாலும் ஒன்று பாடுங்க. இந்த கிருபையை பாடுங்க, கிருபையை.
கிருப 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 எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 கிருப.
Okay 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 நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி என்னையா.
நன்றி நன்றி, போயிட்டு வாங்க.
ஹாப்பி கிறிஸ்மஸ். திருப்பியுமே கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இவன் ஆச்சாப்பா உங்க தாத்தா வேலை வேறு.
சரியா, பலகாரத்தை எடுத்து வைங்க, சாப்பிட்டு போ.
அதுக்கெல்லாம் டே டே நைன்டிஸ்லாம் இந்த தாத்தாக்கு எவ்வளோ மரியா இருந்தது. இந்த தாத்தாட அந்த அந்த வாழ்க்கை வட்டத்தையே நீங்கள் இப்போ நாசமாக்கி வச்சுக்கிறீங்களாப்பா உங்களை மாதிரி ஒன்று ரெண்டு பேரால.
சரி விடுங்க அண்ணா, என்ன பலகாரத்தை எடுத்து வைங்க, சாப்பிட்டு போமே.
சரி ஓகே ஓகே.
எங்க கதறியல்
பலகாரம் எல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வலிக்கிடுங்கோ. எனக்கு அலுவல் இருக்குடா, நித்திர டைம் ஆயிட்டு நீங்கள் வலிக்கிடுங்க.
என்னென்ன
பாய் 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 பாய்.
ஆ சரி சின்ன
சந்திப்போம் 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 சந்திப்போம்.
இந்த
அப்ப பிச்சை ஒரே இந்த தாத்தாக்கு ஒரு மரியாதை இருக்குடாப்பா, போங்கடாப்பா.
அண்ணா வந்தது பெட்ரோல் கூலி நான் தந்து விடுங்க அண்ணா போவேன்.
இது பெட்ரோல் இல்லையா அந்தனியே?
ஓ மோட்டர் சைக்கிள் தானே பெட்ரோல் பெட்ரோல் என்ன விசாரிக்காத.
ஆ அது அதெல்லாம் தரலாம், அதெல்லாம் பார்க்கலாம் செய்யலாம், வாங்க போய் சந்திப்போம். சும்மா இரவு நேரங்கள் வந்து குழப்பாம குளிக்கணும்.
இவனடா பச்சை தண்ணியில் விளையாட ஆரம்பிச்சிருவான்.
என்னடா தம்பி சொன்னீங்க?
அண்ணா அது அவரே என்ன
அவர சே
இந்த ஆள் என்னடா பெரிய டிரெக்டர் நினைச்சேன்னு இப்படி செஞ்சு விட்டுட்டு.
அந்த இரவு சோப்புனா பச்சை தண்ணி அவன் குடிக்கும் போலடா, தண்ணியை குடிச்சிட்டு படக்கும் போலடா.
அதுதானே. சரியா நீ போ, குழம்பா குழம்பா எடு பைக்கு.
தாத்தா வராரு, கதற விட போறாரு.
வராரு போறாரு விட்டா போறாரு.